நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். ஏ, யமன் கூட வரட்டும்டா என்னை தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகப்பெருமான் கிட்ட 27 பொருள் இருக்கு. நான் சொல்ல சொல்ல கணக்கு போடுங்க பார்ப்போம்.